தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் குடிநீர் தட்டுப்பாடு பிரச்சினைக்கு தீர்வு காண வலியுறுத்தி பொதுமக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியலில் ஈடுபட்டனர். மேட்டூரை அடுத்த சௌரியூர் பகுதியில் கடந்த ஒரு மாதமாக குடிநீர் விநியோகம் சரிவர நடைபெறவில்லை என பொதுமக்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். இதுகுறித்து பலமுறை புகார் அளித்தும் பேரூராட்சி நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கவில்லை என குற்றம் சாட்டிய அவர்கள் காலி குடங்களுடன் சாலையில் அமர்ந்து மறியலில் ஈடுபட்டனர். பெரம்பலூர் அருகே மங்களமேடு துணை மின் நிலையத்தில் மின்மாற்றி வெடித்து சிதறியதால் சுற்றுவட்டார கிராமங்களில் மின்தடை ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக 20க்கும் மேற்பட்ட கிராமங்களுக்கு குடிநீர் வழங்குவதில் சிக்கல் ஏற்பட்டுள்ளது. இப்பிரச்சினைக்கு விரைந்து தீர்வு காண வலியுறுத்தி பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் புதுக்கோட்டை நகராட்சிக்குட்பட்ட அடப்பன் வயல் பகுதியில் கடந்த 2 வாரங்களுக்கு மேலாக குடிநீர் வழங்கப்படவில்லை என கூறி அப்பகுதி மக்கள் காலி குடங்களுடன் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.